இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரோகிணி மனோஜை பார்த்து நம்ம வீட்டை இருக்கிற எல்லாருக்கிட்டேயுமே சண்டை வருது, அவங்க எல்லாம் வந்து பேசிக்காமலே இருக்காங்க, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட மனோஜ் கொஞ்சம் டைம் கொடு, எல்லாம் சரியாகிடும்னு சொல்கிறார். அதனை அடுத்து ரோகிணி இப்படியே வந்து கொஞ்ச நாள் இருந்தால் நாம் நிரந்தரமாக பிரிஞ்சிடுவோம்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து மனோஜ் ரோகிணியை பார்த்து எதுக்கு வந்து நீ அம்மா கிட்ட பொய் சொன்னான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோகிணி உங்களோட அம்மாவோட பேராசையால தான் அப்படி சொன்னேன்னு சொல்கிறார். பிறகு மனோஜ் அம்மாவுக்கு பொய் சொன்னது சரி, எனக்கு உண்மையை சொல்லியிருக்கலாம் தானேன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் உண்மையிலேயே உனக்கு என் மேலே வந்து லவ் இருந்தால் என்னட்ட வந்து உண்மையை சொல்லியிருக்கணும் தானேன்னு சொல்கிறார். அதற்கு ரோகிணி வந்து நான் பண்ணது தப்பு தான் மனோஜ், ஆனால் இதெல்லாம் வேணும்னு பண்ணலை, நீ என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் பண்ணினேன்னு சொல்கிறார். மேலும் நீ உண்ட வாழ்க்கையில் தப்பே பண்ணினது இல்லையா என்று கேட்கிறார். பிறகு வந்து முத்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுற வீடியோவை பார்த்த ரோகிணி இதெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு வந்து அசிங்கமாக தெரியுதோ அப்படின்னு சொல்லி மனோஜிடம் வந்து கேட்கிறார். அதனை அடுத்து விஜயா வந்து அண்ணாமலையை பார்த்து முத்துவை அருண் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறார், என் மானமே போகுதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட அண்ணாமலை என்ன நடந்ததுன்னு தெரியாமல் கத்த வேணாம்னு விஜயாவை பார்த்து சொல்கிறார். அதனை அடுத்து போலீஸ் அதிகாரிகளிடம் வந்து நான் எந்த தப்புமே பண்ணலை என்று முத்து வந்து சொல்கிறார். பிறகு கொஞ்ச நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து வெளியே வருகிறார் முத்து. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.